அதை எப்படி Seeman Stalin அவர்களை சந்திக்கலாம்? ஊழல் பண்ண கட்சியோட தலைவர் தானே, அவரை போய் எப்படி Seeman சந்திக்கலாம்? அப்ப திமுகவோட கூட்டணி வைக்க போறார் Seeman, திமுகவில இணைஞ்சிட்டாருன்னு பேசிட்டு இருக்கு இந்த அணில்கள்லாம். இந்த அணில்களுக்கெல்லாம் அரசியல்னால என்னன்னு தெரியல, அரசியல் நாகரிகம்னால என்னன்னு தெரியல. திமுக என்னமோ நேற்று தான் ஊழல் பண்ண மாதிரி தலைவர் Vijay அவர்கள் வந்து இங்க போராடிக்கிட்டு இருக்காரு, ஊழல் கட்சி ஊழல் கட்சின்னு. அண்ணா காலத்துல இருந்து ஊழல் பண்ண கட்சி தான் இந்த திமுக. அப்ப இந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ்ல பணம் வாங்கிட்டு நடிக்கிறப்ப Vijay க்கு தெரியல இது ஊழல் கட்சி, ஊழல் பண்ண காசுல நடிச்சு சம்பளம் வாங்கி நம்ம வாழ்றோமேன்னு Vijay க்கு அப்ப தெரியல. இன்னைக்கு வந்து ஊழல் பண்றாங்க ஊழல் பண்றாங்க இன்னைக்கு நீ கத்திட்டு இருக்க. உலக தமிழர் அனைவரும் இந்த காணொலியை முழுசா பாருங்க. இந்த தற்கூரி அணில எல்லாம் வச்சு செய்ய போறோம். உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உண்மையை பேசு, அதை உரக்க பேசு. பொய் பேசுவது எந்த அளவுக்கு குற்றமோ அதே போல் உண்மையை பேசாமல் இருப்பதும் குற்றமே. இந்த அணில்கள்லாம் 2 நாளா கதறிட்டு இருக்கு. அண்ணன் Seeman அவர்கள் திரு Stalin அவர்களை சந்திச்சாங்களாம். இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அண்ணன் Seeman அவர்கள் திமுகவில் இணைஞ்சிட்டாரு, Stalin ஐ போய் எப்படி பார்க்கலாம், திமுகவில இணைஞ்சிட்டாருன்னு அணில்கள் பேசினா கூட பரவாயில்ல, ஊடகவியலாளருங்கிற போர்வையில உள்ள இந்த கமிஷன் சங்கர மாதிரி சில ஆட்களும் பேசுறாங்க. இவர்களுக்கெல்லாம் அரசியல் நாகரிகம்னா என்னன்னு தெரியல. அவர்கள் செய்யும் அரசியல் கோட்பாடை எதிர்க்கிறது வேற, தனி மனித எதிர்ப்பு வேற. இது ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடை இந்த அணில்கள் எல்லாம் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அரசியலை பேசணும். அரசியலுக்கு அதுக்கப்புறம் தான் நீங்க எல்லாம் வரணும். இதே திரு Vijay அவர்கள் திராவிடத்திற்கு நாயன் ஊதின கதையெல்லாம் இந்த அணில்களுக்கு தெரியுமா, இல்ல தெரிஞ்சுக்கிட்டு கடந்து போகுதுங்களான்னு தெரியல. இன்றைய தளபதியா வளம் வந்துகிட்டு இருக்கிற Vijay அவர்கள் நேற்றைய திராவிட தளபதியா இருந்த காலம்லாம் இருக்கு. அதெல்லாம் எடுத்து விட்டோம்னா இந்த அணில்கள் எல்லாம் தற்கொலை பண்ணிட்டு தான் சாகுங்க.
அன்னைக்கு அவர் வசனம் எழுதின அந்த படத்தில் வந்த அந்த வரி இன்னைக்கு அவரே நிறைவேற்றி வச்சிருக்காரு.
கேட்டுக்க,
கலைஞர் நகர் அப்படின்ட்டு வைக்கிறதா நான் கேள்விப்பட்டேன்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
அது மட்டும் பத்தாது, அந்த இடத்துல கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
சொன்ன கேட்டியா?
கேக்குறேன்.
சொன்ன கேட்டியா? சொன்ன கேட்டியா? சொன்ன கேட்டியா?
படிக்காதீங்கப்பா, கேக்குறேன்ப்பா.
தெரிஞ்சுக்கிட்டியா? இப்ப புரிஞ்சுக்கிட்டியா?
அவரோட சேர்ந்து நானும் அந்த சிலையை ரசிக்கணும்னு ஆசைப்படுறேன். Thank you.
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன்.
திரு Vijay அவர்கள் மும்புறமா எதிர்க்கிறது திமுகவையும் BJP யும் வரவேற்கக்கூடிய விஷயம். ஏன்னா இந்த ரெண்டு கட்சியுமே TamilNadu க்கும் சரி இந்தியாவுக்குமே சரி தேவையில்லாத கட்சி. ஆனா திமுகவை திடீர்னு Vijay எதிர்க்கிறது தான் ஆச்சரியமா இருக்கு. திமுக ஊழல் கட்சி, ஊழல் செஞ்சு கொழுத்த கட்சின்னு திரு Vijay பேசுறாரு. ஓகே, நேற்று தான் ஊழல் பண்ணுதா? திராவிட முன்னேற்ற கழகம் 2024 தான் ஊழல் பண்ணுதா?
அண்ணா காலத்துல இருந்து ஊழல் பண்ண கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகமும் கலைஞர் அவர்களும். அப்ப மேடை ஏறுறப்பெல்லாம் கலைஞர் அவர்களை புகழ்ந்து பேசுறது, கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டை அப்படியே தலைகீழா மாத்திட்டாரு, மக்கள் எல்லாம் உதவிகளை செஞ்சு வாரி வழங்கிட்டாருன்னு பேசினப்பெல்லாம் ஊழல் கட்சின்னு தெரியலையா? இதே ஊழல் செஞ்ச கட்சியோட ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனத்துல நீங்க நடிச்சு கோடி கோடியா பணம் சம்பாரிச்சீங்களே, அப்ப இது ஊழல் கட்சின்னு தெரியலையா? அந்த ஊழல் பணத்துலதான் நம்ம சம்பளம் வாங்குறோங்கிறது தெரியலையா? அன்னைக்கெல்லாம் பேசியிருக்க வேண்டியதானே? இது ஊழல் செஞ்ச பணம், இந்த பணத்துல நான் நடிக்க மாட்டேன், நீங்க விலகி வர வேண்டியதானே? அன்னைக்கு பக்கா பிசினஸ்மேன் திரு Vijay அவர்கள். திரு Vijay அவர்கள் திராவிட எதிர்ப்பை பாத்தீங்கல்ல, அடுத்த BJP எதிர்ப்பும் இருக்கு. ஐயா Modi அவர்கள் காலில் போய் விழுந்து சரணடைஞ்ச கதையும் இருக்கு. அதுவும் இந்த அணில்களுக்கு தெரியுமா, இல்ல தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி நடிக்குதுங்களான்னு தெரியல. Vijay அவர்கள் நேற்றைய சினிமா நடிகர், இன்றைக்கு அரசியல் நடிகர். அவருடைய ரோல் நடிக்கிறது தான், வேற ஒன்றும் கிடையாது. மக்களுக்கும் மக்களுக்கான அரசியலும் செய்யறதுக்கு அவர் வரல. நாங்க Vijay அவர்களை எதுக்காக எதிர்க்கிறோம்? Vijay அவர்களுடைய கொள்கை கோட்பாடு தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் இனத்துக்குமே ஒரு சாப கேடு. இப்படியாப்பட்ட கொள்கையை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் கட்சி இங்க இயங்குவது தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஆபத்தான விஷயம். அதனாலதான் நாங்க எதிர்க்கிறோம். Vijay ஒண்ணும் எங்களுக்கு எதிரி கிடையாது. அவருடைய அரசியல் இங்க தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத அரசியல், அதனால அதை எதிர்த்தாகணும். அவர் வாக்கு வங்கிக்காக திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒரு கண்கள்னு பேசுவாரு. அதை பார்த்துக்கிட்டு இங்க தமிழ் தேசியவாதியெல்லாம் நாங்க இருக்க முடியாது. அது எப்படி தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டும் ஒரு கண்களா இருக்கும்? அதுக்கு விளக்கம் கொடுப்பாரா Vijay அவர்கள்? இந்த கொள்கையற்ற கோமாளி கூட்டத்தையும் கொள்கையும் கோட்பாடும் உள்ள எங்களையும் ஒன்னா பேசுறதுதான் ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அவங்க ஒன்னா பேசினா கூட பரவாயில்ல, இந்த கொள்கையற்ற கோமாளி கூட்டம் தான் பெரிய இயக்கம், அவங்க தான் தமிழ்நாட்டை ஆள போறாங்க, கொள்கை உள்ளவங்க எல்லாம் ஒன்றும் இல்லைன்னு பேசுறதுதான் இங்க தமிழ்நாட்டுக்கு ஆபத்தானது. அப்ப கொள்கையற்ற இந்த கோமாளி கூட்டத்தை நீ தூக்கி பிடிக்கிறப்ப இந்த கோமாளி கூட்டத்தை அடிக்கிறது தான் எங்களுடைய வேலை. இது கோமாளி கூட்டமா இருந்தா கூட பரவாயில்ல, தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு கூட்டம் அப்படிங்கும் போது இந்த கூட்டத்தை அடிச்சுதான் விரட்டணும். சரி, கொள்கை தான் சரியில்லையே, கோட்பாடு தான் சரியில்லையே, உங்க பின்னாடி வர்ற ஒருத்தனுக்காவது அரசியல் தெரியுதா? அரசியல்லாம் என்னன்னாவது தெரியுதா? எந்த காணொலினாலும் போய் பார்க்கலாம். நம்ம ஒரு நாம் தமிழரை சப்போர்ட் பண்ற ஒரு இளைஞன்ட்ட கேட்டோம்னா இந்த மண் வளம், மலை வளம், மக்களுக்கான நன்மைய அண்ணன் Seeman பேசக்கூடிய அரசியலை புட்டு புட்டு வைப்பான். அதே இந்த தற்குறி வெற்றி கழகத்துல உள்ள கோமாளி கூட்டத்துல உள்ள யாராவது ஒரு இளைஞரை கூப்பிட்டு கேளுங்க, எதற்காக நீங்க TVKவுக்கு வாக்கு செலுத்துவீங்க, எதற்காக நீங்க TVKவை ஆதரிப்பீங்கன்னு கேட்டுங்க. ஆக்கப்பூர்வமா ஒண்ணுமே இருக்காது. அதுவா Vijay அவர்கள் சூப்பரா நடிக்கிறாரு, நன்றாக டான்ஸ் ஆடுறாரு, அதனால நாங்க Vijay க்கே ஓட்டு போட போறோம், அவர் வந்தா TamilNadu சூப்பரா இருக்கும். என்னங்கடா இது? இப்படியாப்பட்ட அரசியல் அறிவற்ற கூட்டத்திட்ட நாட்டை கொடுத்துட்டு தான் நாங்க 50 வருஷமா இங்க அடிமையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுக்கப்புறமும் நாங்க அடிமையா வாழணும்னு நினைக்கணுமா?
இது வரைக்கும் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத Vijay அவர்கள் இந்த ஊடகங்கள்லாம் தூக்கி பிடிப்பது எதற்காக? கிட்டத்தட்ட 8.5 விழுக்காடு வாக்கு வாங்கி மூன்றாவது இடத்துல இருக்கிற நாம் தமிழர் அவர்கள்லாம் தாக்குவது எதற்காக? அரசியல் காழ்ப்புணர்ச்சி. தமிழ்நாட்டுல ஒரு தமிழ் தேசியம் பேசி ஒருத்தன் வளர்ந்துட்டாங்கிற அரசியல் காழ்ப்புணர்ச்சி. Vijay அவர்கள் என்ன பேசுறாரு? திராவிட குட்டையிலேயே போய் விழுந்துட்டாரு. அதனால அவரை தூக்கி பிடிக்குது இந்த ஊடகம்லாம். நாம் தமிழர் இயக்கங்கிறது ஒரு நடிகர் கூட்டத்தாலையும் நடிகராலையும் வீழ்த்தப்படக்கூடிய இயக்கம் இல்ல. எதற்காக நான் இதை குறிப்பிடுறேன்னா, திரு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு வந்தாங்க. பல எதிர்ப்புக்கு அப்புறம் அவர் பின்வாங்கிட்டாரு. திரு கமல் அவர்களும் வந்தார்கள். அவர்களையும் வீழ்த்தி இந்த தமிழ் தேசிய அரசியல் நாங்க முன்னெடுத்தோம். அவரும் சினிமா நடிகர் வந்து ஒரு புது கொள்கையெல்லாம் பேசினாரு, புது தத்துவத்தெல்லாம் எடுத்து வச்சாரு. அவரையும் நாங்க அடிச்சு விரட்டி தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தணும். இன்றைக்கு Vijay அவர்கள் வந்திருக்கிறாரு. இவரும் ஒரு புது கொள்கையும் கோட்பாடையும் எடுத்துட்டு வர்றாரு. இது கொள்கை கோட்பாடு கிடையாது, சும்மா வாய் வந்த வாக்கா பேசணுங்கிறத ஏதோ பேச வேண்டியதுக்காக பேசுறாரு. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது கொள்கை கோட்பாடு. இப்ப இவரையும் அடிச்சு விரட்டுற கால கட்டாயத்துல நாங்க இருக்கிறோம். நாளைக்கு இன்னொரு நடிகர் வருவார்கள், அவரையும் அடிச்சு விரட்டுவோம். தமிழ் தேசியங்கிறது நடிகர்களுக்கு பின்னால் போற கூட்டம் கிடையாது. நாளைய தமிழ்நாட்டை ஆளக்கூடிய இயக்கம் தான் தமிழ் தேசிய இயக்கம். இந்த நடிகர்களை பார்த்து பயப்படுற இயக்கம் தமிழ் தேசிய இயக்கம் கிடையாது. ஒருத்தா ரெண்டு பேர் பேசினா பரவாயில்ல, தமிழ்நாட்டுல இருக்கிற ஊடகம் அனைத்து பேரும் பேசுறானுங்க. எடப்பாடியை தள்ளிட்டு ரெண்டாவது இடம் போயிட்டாரு, எடப்பாடி தள்ளிட்டு ரெண்டாவது இடம் போயிட்டாரு Vijay அவர்கள்னு இந்த காசை வாங்கிட்டு என்னென்னலாம் பேசக்கூடாதோ எல்லாம் பேசுறாங்க. எங்களுக்கு ஊடக வெளிச்சம் தான் கிடையாது, உண்மையும் சத்தியமும் நேர்மையும் எங்ககிட்ட இருக்கு. அதனால எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் நாங்க ஏறி அடிச்சு போயிட்டு தான் இருப்போம். அதனால தமிழ் தேசியத்தை வீழ்த்திடான்னு நினைக்கிற அனைவருக்கும் இந்த காணொலி மூலியமா ஒண்ணு சொல்லிக்கிறேன், தமிழ் தேசியத்தையும் அண்ணன் Seeman அவர்களையும் ஒருத்தனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. திரு Vijay அவர்களையும் அவர் கட்சியையும் தூக்கி பிடிக்கிற ஊடகங்களுக்கெல்லாம் 2026 பதில் கிடைக்கும். அது வரைக்கும் காத்திருப்போம். திரு Vijay அவர்களுக்கு கூட்டம் கூடுது, லட்சக்கணக்கான கூட்டம் கூடுது, கோடிக்கணக்கான கூட்டம் கூடுது. எதனால கூடுது? அவர் பேசுற கொள்கையா, கோட்பாடா, தத்துவமா, எதுக்கு கூடுதா? Vijay ஒரு நடிகர், புகழ்பெற்ற நடிகர், தமிழ்நாட்டுல இப்ப முன்னணியில இருக்கிற ஒரு நடிகர், அதனால கூட்டம் கூடுது. நாளை Vijay வந்தா நான் கூட தான் போய் பார்ப்பேன். அதனால Vijay க்கு நான் வாக்காளனா, Vijay க்கு வாக்கு செலுத்துவேனா? இந்த மாதிரி ஒரு அரசியல் அறிவற்ற அணுகுமுறை தான் பேராபத்தான அணுகுமுறை. இந்த ஊடகமும் சரி, அரசியல் விமர்சகர்களும் சரி, எல்லாரும் திரு Vijay அவர்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. Vijay அவர்களுக்கு 50% வாக்கு இருக்கு, 100% வாக்கு இருக்குன்னு சொல்லி ஏமாத்துறாங்க. 2026 வரைக்கும் காதுல தேன் ஊத்துற மாதிரி இருக்கும். 26க்கு அப்புறம் ரியாலிட்டி என்னன்னு தெரியும். கிரவுண்ட்ல இறங்கி வேலை செஞ்சாதான், மக்களுக்காக உழைச்சாதான் வாக்கு சதவீதம் கொஞ்சமாவது வரும். பனையூர்ல உட்காந்துக்கிட்டு கருத்து கணிப்பு காசு கொடுத்து கருத்து கணிப்பு போட்டுக்கிட்டே இருந்தா வாக்கு வராது. கொஞ்சம் நஞ்சமாவது மக்கள் மேல அக்கறை இருந்தா கொஞ்சமாவது மக்களுக்கு நல்லது செய்யுங்க, போராட்டம் பண்ணுங்க. எவ்வளவோ பிரச்சனை நடக்குது தமிழ்நாட்டுல, அந்த பிரச்சனைக்கெல்லாம் குரல் கொடுங்க.
அப்படி ஏதாவது பண்ணீங்கன்னா உங்களுக்கு 2% 3% வாக்கு கூட வரும். கூடனா 50% இருந்து 2% இல்ல, ஒரு 5% இருந்து 2-3% கூட வரும். ரியாலிட்டி அதுதான். ஊடகவியலாளருங்கிறவங்களுக்கு எல்லாம் பணத்தை கொடுத்து கருத்து கணிப்பு போட்டா அது உண்மை கிடையாது. இதை புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டு மக்களும் சரி எல்லாரும் புரிஞ்சுக்கணும். உண்மையான தூய்மையான அரசியல் தமிழ்நாட்டுல மலரணும்னா நாம் தமிழரை ஆதரிப்போம். இந்த புரட்சி என்பது தானாக உருவாவதில்லை, அதை நாம் தான் உருவாக்க வேண்டும். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய், நாம் தமிழர். மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம். நன்றி.